தாவீதுன்னு ஒரு மனுஷன், அவனுக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா 8 பிள்ளைங்க. எத்தனை பிள்ளைங்க? 8 பிள்ளைங்க. அவங்க அப்பா பேர் வந்து ஈசாய். அவங்க அப்பா பேரு ஈசாய். அவருக்கு 8 பிள்ளைங்க. இது 8வது பிள்ளை தான் யாருன்னா இந்த தாவீது. எத்தனாவது பிள்ளை? ரொம்ப 8வது பிள்ளை இந்த தாவீது. ஓகேங்களா? இப்போ அந்த தாவீதுடைய வீட்டுல ஒரு பெரிய விசேஷமான ஒரு பண்டிகை நடக்குது. என்ன அப்படின்னா, தாவீதுடைய வீட்டுல ஒரு ராஜாவை சூஸ் பண்ணும். ஒரு ராஜாவை சூஸ் பண்ணும். 8 பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க அப்பா ஈசாய் என்ன பண்றாரு அப்படின்னா 7 பிள்ளைங்களை கூப்பிட்டாரு. 7 பிள்ளைங்களை கூப்பிட்டாரு. எத்தனை பிள்ளைமா கூப்பிட்டாங்க? 7 பிள்ளைங்களை கூப்பிட்டாரு. அந்த 8வது பிள்ளையை தாவீது கூப்பிடவே இல்லை. அங்க அவங்க வீட்டுல என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய விருந்து. என்ன அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள ஒரு மனுஷன் என்ன பண்ண போறாங்க, அந்த தேசத்துக்கே ராஜாவா சூஸ் பண்ண போறாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க, அவங்க அப்பா அவனை கூப்பிடவே இல்லை. 7 பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டாரு, பா வரப்போறாரு சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி வரப்போறாரு, அவர் வந்து உங்க வீட்டுல ஒரு மகனை சூஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. 7 பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டாரு. ஆனா இந்த 8வது பிள்ளை கிட்ட சொல்லவே இல்லை. அந்த பிள்ளைக்கு ரொம்ப வேதனை. உங்க வீட்டுல உங்க சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, நிறைய விஷயம் பண்ணும்போது உங்ககிட்ட சொல்லணும்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதே போலதான் அந்த தாவீதுக்கு ரொம்ப கஷ்டம். அவர் என்ன பண்ண, அவருடைய தொழில் என்னன்னா ஆடு மேய்க்கிற தொழில். ஏன் சொல்றோம் அப்படின்னா ஆராதனை செய்யனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அந்த பிள்ளையுடைய வேலை என்ன அப்படின்னா ஆடு மேய்க்கிற வேலை. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு இந்த ராஜ போஸ்டிங் யார் தகுதி இல்லை, யாரு இந்த தாவீது தகுதி அல்ல. ஏன்னா அவன் யாரு? ஆடு மேய்க்கிற ஒரு இல்லை. ஆடு மேய்க்கிறவனை கூட்டின்னு வந்து தாவீது ராஜா வைக்க முடியுமா? அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு, அவனை கூப்பிடவே இல்லை. இந்த 7 பிள்ளைங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரெடியாகி நிக்கிறாங்க. இப்போ சாமுவேல் வந்துட்டாரு. ஐயா மாதிரி சாமுவேல் என்ன பண்றாரு, தீர்க்கதரிசி வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு. யார் அபிஷேகம் பண்ணா அப்படின்னா தாவீது வீட்டுல இருந்து ஒருத்தனை சூஸ் பண்ணான். ஃபர்ஸ்ட் தாவீது ஒரு மகனை அனுப்புறான். நல்லா இருக்கிற தாவீது ஈசாய் ஒரு மகனை அனுப்புறான். ஃபர்ஸ்ட் பிள்ளை அனுப்புறான். அவன் பேர் என்னன்னா, அவன் பேர் என்ன ஜாய்ஸ்? என்ன ஜாய்ஸ்? எலியா. அவன் பேர் என்னது? எலியாப்பா. அனுப்புறாங்க. அவன் நல்லா அழகா இருக்கிறான், அந்தஸ்தா இருக்கிறான். அவனுடைய சரீரத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பலமா இருக்கான். அப்போ இந்த சாமுவேல் நினைக்கிறாரு, இவன் தான் இருக்கும் அப்படின்னு இவர் நினைச்சிட்டாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சாமுவேலு நீ நினைக்கிறது தப்பு. நீயும் என்ன பண்ற, முகத்தை பாக்குற, சரீர வளர்ச்சியை பாக்குற, அவன் அழகை பாக்குற, ஆஸ்தியை பாக்குற, அவன் படிப்பை பாக்குற. ஆனா நான் அப்படி பார்க்க மாட்டேன். நான் வந்து இருதயத்தை பாக்குற தெய்வம், இவன் கிடையாது. நீ என்ன பண்ற, முகத்தை பாக்குற, நான் இருதயத்தை பாக்குற தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு 2வது பிள்ளையும் வந்துட்டான், 3வது பிள்ளையும் வந்துட்டான். 5 6 பிள்ளை தனியா வராங்க. யாருமே என்ன பண்ணல அப்படின்னா சூஸ் பண்ணவே இல்லை. இப்போ ஈசாயை பார்த்து சாமுவேல் கேட்கிறாரு, உங்க வீட்டுல வேற யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு. இவர் சொல்றாரு, ஒரு பிள்ளை இருக்கிறான், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அவன் இந்த போஸ்டிங் தகுதி இல்லை. எல்லாம் அவன் அண்ணன் கிட்ட போய் கேட்கல, அவங்க அண்ணனுக்கு சொல்லல, அவனுக்கு அண்ணனுக்கு சொல்லல, அப்பா சொல்லல, அம்மா சொல்லல, அவன் சொந்த பந்தங்க யாருமே அவனுக்கு சொல்லல. அவன் தாக எடுத்தான், அந்த ஆடு மேய்க்கிற ஸ்டிக் எடுத்தான், வனாந்தரத்துக்கு போயிட்டான். அவன் அந்த இடத்துல செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவர் ஆராதிக்க ஆரம்பிச்சான். ஏசப்பா, என் அப்பா சொல்லல, என் அம்மா சொல்லல, என் அண்ணனுங்க சொல்ல, என் உறவுகள் எதுவுமே சொல்ல, ஆனா எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரோடு கூட ஆராதிக்க ஆரம்பிச்சான். ஆண்டவரோடு கூட பேச ஆரம்பிச்சான். ஆண்டவரோடு கூட அழுது சொல்றான், நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாமே, என் வாழ்க்கையில எல்லாமே நீங்க தான் சொல்லி அவன் அழுதுட்டு ஜெபிக்கும் போதே அங்கிருந்து ஒரு ஆள் ஓடி வரான். ஏய் தாவீது, ஏய் வா, உங்க அப்பா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாரு. ஏய் ஏன்டா எங்க அப்பா என்ன கூப்பிட்டு வர சொன்னாரு? நான் ஆடு மேய்க்கிறவனா? இல்லடா, உங்க வீட்டுல ஒரு பெரிய விருந்து நடக்குது, அந்த விருந்துக்கு உன்னை கூப்பிட்டு வர சொன்னாரா, ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வரும்போது இந்த உட்கார்ந்து இந்த சாமுவேலு பெரிய தீர்க்கதரிசி, பெரிய தீர்க்கதரிசி. அவன் வர வரையும் சாப்பிடவே இல்லை. அவன் முகத்தை பார்த்தா மட்டும்தான் நான் சாப்பிடுவேன் வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெரிய தீர்க்கதரிசி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. ஒரு ஆடு மேய்க்கிறவன் வரும்போது அப்படியே எழுந்து நிற்கிறாரு. ஆடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு கனத்தை கொடுக்கிறாரு. இவன் தான் ஆடு மேய்க்கிற, இவன் தான், இவனை எழுந்து என்ன பண்ணு, நீ அபிஷேகம் பண்ணு. ஸ்டன் ஆயிடுக்கிறான் சாமுவேல். ஆண்டவரே, ஆடு மேய்க்கிற மனுஷன் ஆண்டவரே. அவன் ஆடு மேய்க்கிறவன் கிடையாது, என்னோடு கூட ஆராதனை செய்கிறவன். ஆராதனை செய்கிற பிள்ளைகளை பொறுப்பு அவன் தேடி போகவே இல்லை. அவன் பொறுப்பை தேடி போல, அவன் வசதி, அவன் வந்து அந்த போஸ்டிங்கை தேடி போல, அவனை தேடி போஸ்டிங் வருது. அதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? ஆராதனை செய்யனுடைய வாழ்க்கையில போஸ்டிங் தேடி வரும். ஒருவேளை இங்க நீங்க உட்காந்துட்டு இருக்கலாம், என்ன பண்ண போறேனே தெரியலையே, என்ன கடன் பிரச்சனை, என்ன பண்ண போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆராதனை வீரனுக்கு என்ன நிச்சயம்? ப்ரொமோஷன் நிச்சயம். இன்னைக்கு இந்த ஆராதனை வேலையில நீங்க உட்கார்ந்து ஆண்டவரை உண்மையா, ஏன்னா ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, என்னை தேடி வந்தவங்களை நான் என்ன பண்ணேன்னா வெறுமையா அனுப்பல, வெறுமையா அனுப்ப மனசு இல்லை. என் தேவனுக்கு வெறுமையா அனுப்பனால மனசே கிடையாது. உண்மையா கண்ணு மூடி ஆராதிச்சிங்க அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்ன பண்ண போறீங்க அப்படின்னா உணர்ந்து கொள்ள போறீங்க. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள போறீங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியில இறங்க போகிறார். எப்படி தாவீத ஒரு ஆராதனை பண்ணும்போது உயர்த்தினாரோ அதே போல உங்க வீட்டுல இருக்கிற எல்லா காரியங்களும் என்ன பண்ணுவாரு? உயர்த்தி அவர் என்ன பண்ண போறாரு? வைக்க போகிறார்.